ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஒன்று. சம்பவ காண்டம். அதில் முப்பத்தி ஏழு. கிரௌஞ்ச மலையும் மாயாபுரி பட்டணமும். நாரத முனிவர் சுப்பிரமணியரை நோக்கி, பார்வதி நந்தன சுவாமி, வணங்கி வழிபடுவோரின் துயரங்களை நீக்குபவரே, ஸ்கந்தா, சேனாபதியே, எங்களிடமும் தேவர்களிடமும் அன்பை அபிவிருத்தி செய்யும் பிரபுவே, இதோ இந்த கிரௌஞ்ச மலையானது இதற்கு முன்னால் மிக கொடூரம் வாய்ந்த ஒரு பிரம்மாண்டமான அசுரனாக இருந்தது. அதன் பிறகு அகஸ்திய முனிவரின் சாபத்தினால் மலையாக உருமாறிவிட்டது. தேவர்களின் தலைவனே, மிக பிரம்மாண்டமான பயங்கர உருவத்தை கொண்டதும் சர்வலோகங்களுக்கும் பயங்கரத்தை அளிப்பதும் துன்மார்க்க மனத்தை கொண்டதும் தேவர்களுக்கும் பகையானதுமான இந்த மலையுருவத்தில் இருக்கும் அசுரனை தாங்கள்தான் சம்ஹரிக்க வேண்டும். இந்த கிரௌஞ்ச மலைக்கு அருகில் இருக்கும் மாயாபுரி பட்டினத்தில் துன்மார்க்கன் சூரபத்மனுக்கு தம்பியும் மகா கொடுமை வாய்ந்தவனுமான தாரகாசுரன் என்ற யானை முகத்தை கொண்ட ஒரு பெரிய அசுரன் வசித்து வருகிறான். அவனிடம் ரதகஜ துரக பதாதிகள் அடங்கிய அநேகம் சேனைகள் இருக்கின்றன. அவன் மகா மூர்க்கன், மகா தீரன், இரக்கம் என்பதே சிறிதும் இல்லாத அரக்கன். தேவர்களுக்கும் வேதியர்களுக்கும் நாள் முழுவதும் ஹிம்சை கொடுத்து வருவதையே தொழிலாகக் கொண்டவன். கந்த பெருமானே, யாகம், கோவில், குளம் போன்ற அறநெறிச் செயல்களை தடுப்பவனும் கொடியவனும் கொடியவர்களோட நட்புறவாடுபவனும் கிட்டத்தில் நெருங்க முடியாதவனுமான இந்த கொடிய அசுரனை அவன் இனத்தாரோடு சேர்த்து பூண்டோடு அழித்து விட வேண்டும் என்று விண்ணப்பித்து கொண்டார். அதை கேட்டதும் முருகப்பெருமான் முதலில் தாரகாசுரனை அழிப்பதுதான் நல்லது என்று உறுதி பூண்டார். அவனை சம்ஹரிப்பதற்காக மகாவீரனும் சத்துருக்களை முறியடிப்பதில் வல்லவனுமான வீரபாகுவை அனுப்பி வைக்கவும் தீர்மானித்தார். அதன்படியே தம் படை வரிசையில் பாதியையும் ஐம்பத்தி நான்கு படைத் தலைவர்களையும் மிகுந்த பராக்கிரமம் வாய்ந்த லட்சத்தி எட்டு கணாதிபர்களையும் வீரபாகுவோடு செல்லும்படி கட்டளையிட்டார். பிறகு சிவபாலனாகிய முருகப்பெருமான் மகாவீரன் செறிந்த வீரபாகுவை நோக்கி, வீரபாகு, இந்த மாபெரும் படைகளோடு நீ உடனே புறப்பட்டுச் சென்று மாயாபுரி பட்டினத்தையும் கொடியவனான கிரௌஞ்ச மலையையும் விரைவில் முறியடித்துவிட்டு சூரபத்மனின் தம்பியும் துன்மார்க்கனும் மற்றவரால் வெல்ல முடியாத விரோதியுமான தாரகாசுரனை அவனுடைய படைகளோடும் மந்திரி பிரதானிகளோடும் போர்க்களத்தில் சின்னாபின்னப்படுத்திவிட்டு திரும்பி வா. திருமால் முதலான தேவர்கள் சைனியங்களாக இருந்து கொண்டு வீரதீரம் மிகுந்த நாமும் இருக்கும்போது இந்த உலகங்கள் அனைத்தும் எதற்குமே பயப்படத் தேவையில்லையே. எனக்கு யாராவது அபராதம் இழைத்தால் அதை நான் பொறுத்து கொண்டு விடுவேன். பகைவர்களை அழிக்கவல்ல வீரபாகுவே, இந்த அசுரர்களை அதம் செய்வதால் நமக்கு எந்தவித திருப்தியும் இல்லைதான். ஆனாலும் என்னுடைய திருவடி தாமரைகளில் பக்தி செலுத்தி வருபவர்கள் அனுபவித்து வரும் துயரங்களைக் கண்டு என்னால் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. என் மெய்யன்பர்களுக்கு இன்னல் விளைவிப்பவர்கள் யாராக இருந்தாலும், அது தேவர்களானாலும் சரி, அசுரர்களானாலும் சரி, அவர்கள் என்னால் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள்தான் என்பதில் சந்தேகமே இல்லை. வீர தீரம் மிகுந்த வீரபாகுவே, என்னுடைய இந்த கட்டளையைச் சிரமேற்கொண்டு நம் மாபெரும் படைகளோடு விரைந்து சென்று அந்த மாயாபுரி பட்டினத்தையும் கிரௌஞ்ச மலையையும் அடியோடு தகர்த்து நிர்மூலமாக்கிவிட்டு மகா திமிர் பிடித்த அசுரர்களோடு சிறிதும் தயங்காமல் யுத்தம் செய். உனக்கு பின்னாலேயே படைகளோடு நானும் சீக்கிரமாக வந்து சேர்கிறேன் என்று கூறினார். அதன்படியே வீரபாகுவும் அங்கிருந்து படை வீரர்களோடு புறப்பட்டுச் செல்ல அவனுக்குப் பின்னாலேயே முருகப் பெருமானும் மெல்லச் சென்றார். அதைக் கண்டவுடன் தேவர்களின் மனதில் இதுகாறும் குடி கொண்டிருந்த பயமெல்லாம் அடியோடு நீங்கி அதற்கு மாறாக அவர்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமுமே பொங்கி எழுந்தன. அதே சமயத்தில் அசுரர்கள் வாழ்ந்து வந்த பட்டினங்களிலெல்லாம் அழிவிற்கு அறிகுறியான மகா கோரமான அபசகுனங்கள் அடிக்கடி தோன்றலாயின. வான வீதியிலுள்ள மேகங்கள் மிகுந்த நெருக்கமான கூட்டங்களாகத் திரண்டு வந்து கழுதை கத்துவது போல் கர்ஜித்து இரத்த மழையைப் பொழிந்து தள்ளியது. அசுர பெருமக்களின் மாளிகை உப்பரிகைகளிலிருந்து கோபுரங்கள் இடிந்து விழுந்தன. பூமியை சுமந்து கொண்டிருக்கும் அனந்தன் என்கின்ற பாம்பினுடைய படமான நாட்டியசாலை மீது பூமியானது மகிழ்ச்சிப் பெருக்கோடு நாட்டியமாடியதால் பூகம்பம் உண்டாயிற்று. உலகத்தில் ஒருவரும் அறியாத வண்ணம் சேரிகள், கிராமங்கள், பட்டினங்கள் ஆகியவற்றில் தீப்பொறி பறக்கும் காற்று சுழன்று சுழன்று அடித்தது. அதனால் ஏற்பட்ட பிரம்மாண்டமான தீப்பெருக்கினால் சகல திக்குகளிலும் விரைவில் நாசமாகிவிட்டது. மேகங்கள் காற்றினால் குவியப்பட்டு மண்மாரி பொழிந்தன. வானத்தில் மேகங்கள் கவிந்திராத நிலையிலேயே தங்கு தடையில்லாமல் பயங்கரமான இடிகள் இடித்து வினாடிக்கு வினாடி வலுத்தன. மிகுந்த கதி கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் பிரகாசமான ஜுவாலையோடு கூடிய கொள்ளிக்கட்டைகள் விழுந்தன. எல்லா இடங்களிலும் வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழுந்தன. ஆகாயத்தில் மிக பெரியதான வால் நட்சத்திரம் முளைத்தது. நதி, குளம் முதலான நீர்நிலைகளிலுள்ள தண்ணீரெல்லாம் கலங்கின. கடல்கள் அனைத்தும் நுரைத்துப் பொங்கின. அபசகுனமான நரிகள் சூரியனை அண்ணாந்து பார்த்து அசிங்கமாக ஊளையிட்டன. அசுர கூட்டத்தினரின் தலைகளின் மீது ஓணான்கள் வந்து விழுந்தன. அவர்கள் ஒவ்வொருவருடைய வீடுகளிலும் ஆமைகள் உட்கார்ந்திருந்தன. அவர்கள் தங்கள் உருவங்களை நிலைக் கண்ணாடியில் பார்த்து கொண்டபோது அவர்களின் தலையை அவர்களால் காண முடியவில்லை. தாங்கள் தலையில்லாத முண்டங்களாக இருப்பது போலவே அவர்கள்.
கண்களுக்குத் தோன்றியது. அவர்களுடைய தேர் வீரர்கள் திடுதிப்பென்று தலைகீழாக விழுந்தார்கள். அவர்களுடைய குதிரைகளோ சதாகாலமும் கண்ணீர் பெருகிய நிலையிலேயே இருந்தன. அசுர மன்னர்களுடைய ரதங்களில் கழுகுகளும் பருந்துகளும் பறந்து வந்து உட்கார்ந்து கொண்டன. அவர்களுடைய யானைகளோ எந்தவித காரணமும் இல்லாமலேயே சட்டென்று தலையைத் தொங்கப் போட்டுக் கொண்டன. மரங்களெல்லாம் பொன்மயமாக மினுமினுப்பதை அசுரர்கள் கண்டார்கள். தண்ணீரில் தேவேந்திரனின் வில்லைக் கண்டார்கள். இம்மாதிரியான துர்க்குறிகளால் அசுரர்கள் மனம் கலங்கியிருந்த போது முருகப்பெருமானின் சைனியங்கள் திசைகள் அனைத்தையும் செவிடாக்கும்படியான பிரம்மாண்டமான சிம்ம நாதத்தோடு தாரகாசுரனால் ஆட்சி செய்யப்பட்டதும் பிரம்மாண்டமான சுற்று மதில்களைக் கொண்டதும் மாயை என்கின்ற அவனுடைய அன்னையின் பெயரையே அடையாளமாகக் கொண்டதும் அவனை தாய்போல காப்பாற்றி வருவதுமான மாயாபுரி பட்டினத்திற்குள் நுழைந்து ஒரு நொடிப் பொழுதிற்குள் அதை சூழ்ந்து கொண்டு முற்றுகையிட்டு விட்டன. அதைக் கேள்விப்பட்ட சூரபத்மனின் தம்பியான தாரகாசுரன் தன் தலைவிதியினால் துரத்தப்பட்டவனாக போரிட எண்ணமிட்டு சிறந்த குதிரைகள் பூட்டப்பட்ட சகல அஸ்திரங்களினாலும் நிரப்பப்பட்ட ரதத்தில் ஏறியமர்ந்து தயாராக அணிவகுத்திருந்த அநேக ரதகஜ துரகபதாதி சேனைகளோடு யுத்தம் புரியப் புறப்பட்டான். அப்போது அவனுடைய யுத்தப் புறப்பாட்டை அறிவிக்கும் வண்ணம் அந்தப் பட்டினமெங்கிலும் நிசான வாத்தியத்தின் ஒலிகள் இடைவிடாமல் ஒலித்தன. அங்கு சப்தத்தைக் கேட்டு போரிட விரும்பிய அசுர வீரர்கள் அனைவரும் திரண்டு வந்து குவிந்தார்கள். அசுர சேனைகள் அனைத்தும் பட்டினத்தின் நான்கு கோட்டை வாசற்படிகள் வழியாகவும் வெளியே வந்து விளக்குப் பூச்சிகள் நெருப்பில் தானாகவே வந்து விழுவது போல தேவ சேனைகள் மீது வந்து விழுந்தன. அதே சமயத்தில் மகாத்மாவான வீரபாகுவின் சைனியங்களும் துராத்மாவான தாரகாசுரனின் சேனைகளின் மீது நதிகள் பாய்ந்து கடலில் விழுவது போல் அதி ஆவேசமாக வந்து விழுந்து மோதின.
பிரளய காலத்தில் கீழ்க்கடலும் மேல் கடலும் கரையில்லாமல் ஒன்று சேர்வது போல அசுர சேனை தேவ சேனை இவ்விரண்டும் ஒரு நொடிப் பொழுதிற்குள் ஒன்றோடொன்று கலந்து ஆரவாரம் செய்தன. இவ்வாறாக தேவர்களின் மனத்துயரை துடைக்கும் பொருட்டு திரண்டிருக்கும் சிவகுமாரனின் சைனியம் அதிவல்லமை படைத்ததாக மாறி வீரபாகுவின் தலைமையில் அதிமும்முரமாக போரிடத் தொடங்கியது. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.